நீண்ட நாளாக ஒரு காணொலியை தேடிக்கிட்டு இருந்தாங்க, அது இன்னைக்குதான் கிடைச்சது. நிர்மலா, அமைச்சர் நிர்மலா தொடர்பான வீடியோ அது. That means அவர் பேசிய ஒரு வீடியோ, அதை தேடிக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு தான் கிடைச்சது. வசமாக சிக்கி இருக்கிறார் அமைச்சர் நிர்மலா. இதற்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த வீடியோ என்ன வீடியோ, அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அதை சர்ச் பண்ணா அது கிடைக்கிறது கூட இல்லை. ரொம்ப நேரம் சர்ச் பண்ணி உட்கார்ந்து அப்புறமா ஒரு மலையாள சேனல்ல போன வீடியோ அது, அதுல இருந்து நான் வந்து எடுத்தேன். அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நிர்மலா இதற்காவது பதில் சொல்வாரா அப்படிங்கிற கேள்வியோடு என்ன வீடியோ அது, எங்க சிக்கினாரு, என்ன பேசினாரு என்பதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவிற்குள் பார்க்கலாம். வீடியோவிற்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஆதரவு தந்துட்டு வரீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த சென்னை பெருமழை வெள்ளத்தை பற்றி, அதே மாதிரி அதை தொடர்ந்து தென் மாவட்டங்கள் எவ்வளவு தூரம் மழையால் பாதிக்கப்பட்ட போது எவ்வளவு ஆணவத்தோடு அமைச்சர் நிர்மலா அவர்கள் பேசினார்னு தெரியும். நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா வந்து எவ்வளவு ஆணவமா அதுக்கு பதில் சொன்னாங்க அப்படின்னு தெரியும். இது வழக்கமான ஒண்ணுதான், அது நம்ம எதிர்பார்க்கறது அவங்க கிட்ட. இப்போ அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டினார். என்ன குற்றம் சொன்னாரு? ஓ ஓஹோ அப்படின்னு பேசின அந்த வீடியோ நான் ஏற்கனவே பதிவேற்றிருந்தேன். மழை வந்து இவ்வளவு பெய்யும் என்பதை சரியாக என்ன செய்யல, திட்டமிட்டு முன்பாகவே வானிலை ஆய்வு மையம் சொல்லவில்லை அப்படின்னு முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். அதுக்குத்தான் அம்மையார் nirmalasitharaman அவர்கள் ஓ அப்படின்லாம் ராகம் பாடினார். இப்ப என்கிட்ட ஒரு வீடியோ இருக்குது. இந்த வீடியோவுக்கு என்ன ராகம் பாட போகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன வீடியோனா, இப்ப வந்து திமுக ஆட்சி. இப்ப திமுக ஆட்சி காலத்துல இவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நாங்கள் முன்பாகவே சொன்னோம், 12ஆம் தேதியே 17ஆம் தேதி தென் மாவட்டத்தில் மழை வருவதை பற்றி சொல்லிவிட்டோம். என்ன சொன்னாங்கன்னா மழை பெய்யும்னு சொன்னாங்க. 115 சென்டிமீட்டர்லாம் சொல்லல. ஆனா நீங்க சொல்லியிருந்தா மட்டும் நீங்க ஓ அப்படின்லாம் பேசுனாங்க. இப்போ திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக, திமுக ஆட்சியை விட்டுருங்க, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மாநிலத்தில் அஇஅதிமுக ஆட்சி நடைபெற்ற பொழுது, இதே ஒன்றியத்தில் இதே பாஜக ஆட்சியில் இருந்த பொழுது, இன்னைக்கு திமுக குறை சொல்றாங்கல்ல, ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியில் இருந்த பொழுது ஒக்கி புயல் தமிழ்நாட்டை தாக்கியது. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய பேரழிவு அப்படின்னு. இந்த ஒக்கி புயலால குமரி மாவட்டம் முழுவதும் நிலைகுலைந்து போனது. இன்னைக்கு எப்படி தூத்துக்குடி மாவட்டம் வந்து பெரும் சிக்கலை சந்திக்கிறதோ அதே மாதிரி குமரி மாவட்டம் பெரும் சிக்கலை சந்தித்தது. என்ன சிக்கல் அப்படின்னா, பெரிய சிக்கல் என்னன்னா, இப்படி ஒரு பெரிய புயல் வரும் என்பதை முன்கூட்டியே எச்சரிக்கவில்லை. மீனவர்கள் சொன்னாங்க, நான் களத்துல நின்னேன், இப்போ நான் களத்தில் புதிய தலைமுறை சார்பாக நான் களத்திலேயே போய் ஏராளமான கிட்டத்தட்ட 2000 மீனவர்களை திரட்டி அங்க கடற்கரையிலேயே அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலியும் செலுத்தி அந்த அஞ்சலியோடு சேர்த்து கையில் மெழுகுவர்த்தியை வைத்துக் கொண்டே அந்த மக்கள் பேசினார்கள். புதிய தலைமுறையில நான் நெறியாள்கை செய்த நிகழ்ச்சி அது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. அப்ப அந்த மக்கள் சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா, ஏகப்பட்ட இழப்புகள், எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் காணாம போனாங்கன்னு தெரியல. அப்ப கண்ணீர் விட்டு கதறி துடித்துக் கொண்டிருந்தார்கள் நம்முடைய மீனவ சொந்தங்கள். ரைட்டா? ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? இப்படி ஒரு பெரும் புயல் வரும் என்பதை மீனவர்கள் கடலுக்குள் செல்வதற்கு முன்பாகவே எச்சரித்திருந்தால் அன்றைக்கு மீனவர்கள் கடலுக்குள் சென்றிருக்க மாட்டார்கள். அன்னைக்கு ஓஹோ யாரு தப்பு பண்ணது? சரி, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இப்ப அது எல்லாம் அது பிரச்சனை, அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை தாண்டி இந்த ஆணவமான பேச்சு இருக்குல்ல, அமைச்சர் நிர்மலாவினுடைய ஆணவ பேச்சு இருக்குல்ல, அது வந்து இப்ப மட்டும் இல்ல எப்பவும் அப்படிங்கிறதுக்கு அங்க வந்து எல்லாரும் என்னாச்சு, பையனை காணும்னு தாய் துடித்து கதறி அழுது கொண்டிருக்கிறார், கணவனை காணும் என்று மனைவி துடித்து அழுது கொண்டிருக்கிறாள். அப்ப புதுசா புதிதா கல்யாணமான பெண்ணு, கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் நான் களத்துல என்ன எல்லாரும் கண்ணீர் விட்டு கதறி துடித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த நிர்மலா அவர்கள் அங்கே வந்தார், குமரி மாவட்டத்துக்கு வந்து அந்த மீனவ சகோதர சகோதரிகளிடம் சொந்தங்களிடம் பேசினார். எப்படி பேசினார் தெரியுமா? இப்ப பேசுறாருல இந்த ஆணவம் கொஞ்சமும் குறையாமல் அப்பொழுதும் பேசினார். ரைட்டா? ஏய் வாய மூடு, நான் சொல்றதை நீ கேளு, நான் பேசுறதை கேட்க போறியா இல்லையா, நான் பேசுறதை கேட்க வந்திருக்கிறியா இல்லையா, இப்படிலாம் அவர் வந்து அன்னைக்கு எப்படி அவன் வந்து கொந்தளிச்சு போயிட்டு இருக்கிறான் அந்த சகோதரன், அவ்வளவு ஆணவமாக அன்றைக்கு அவர் பேசினார். நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொன்னார். இப்ப பாதுகாப்புத்துறை அந்த வீடியோவை நான் தேடிக்கிட்டே இருந்தேன். இப்ப அந்த வீடியோ கிடைச்சிருக்குது. நீங்க ஒரு ஒரு மிக கடுமை, இப்ப சொல்றாங்கல்ல களத்திலேயே நிக்கல, மிக கடுமையான நிகழ்வு. அவர் பேசிய அந்த வீடியோ நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பதில் வேணுமா? நீ கேட்ட கேள்வியை நான் கேட்டேன்ல, நீ கேட்ட கேள்வியை நான் காது கொடுத்து கேட்டேன்ல. 400 அப்பா இருப்பா, நீயும் பேசு, நீயும் பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீயும் பேசு. நான் நீ பேசுறத கேட்கிற ஒரு நிமிஷம் இரு. கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க? நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணுன்றதுனால தானே பேசுற, காதுல விழணுன்றதுனால தானே பேசுற. வந்து இங்க பேசு, வேணான்னு ஏன் சொல்ற? நீ பேசுறதா இருந்தா மைக்.
அவங்க பக்கத்து தெருவை பார்த்துட்டு எங்கள் தெருவை பார்க்க வரல, எங்களை பேச அனுமதிக்கலை, எங்கள் குறைகளை கேட்கல, கேட்காம போயிட்டாங்க.
பாத்துட்டீங்களா எப்படி பேசுறாரு?
இதை விட கொடுமையா பேசணும் ஒண்ணு இருந்துச்சு, நான் தேடிட்டு இருக்கிறேன் அந்த வீடியோஸ்லாம். என்னன்னா பாஜக எவ்வளவு பிளான்டா ஒர்க் பண்ணுதுன்னா, இப்ப இந்த வீடியோ நான் இப்ப போட்டதுக்கு அப்புறம் இது தொடர்பாக ஏற்கனவே இப்ப பதிவேறிக்க வீடியோக்களை இதுவே நான் ஒரு மலையாள சேனல்ல இருந்து எடுத்தேன். தமிழ்ல எந்த சேனலும் இத யூடியூப்ல இல்ல. சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி ஓய்ந்து போனேன். இதுவும் இப்ப என்ன செய்வாங்க, எடுத்துருவாங்க, யூடியூப்ல இருந்து தூக்கிடுவாங்க. நீங்க எழுதி தர்றேன், பாஜகவிற்கு எதிராக, மோடிக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக அவங்க இந்த மாதிரி செய்த தவறுகள் இருக்குல்ல, இது எதுவுமே நீங்க வந்து ஆர்கேவ் பண்ணி சேவ் பண்ணி வைக்கலன்னா 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு இணையத்துல தானே இருக்கு, யூடியூப்ல தானே இருக்கு, கூகுள்ல தட்டினா தேடும் வரும்னு நினைச்சீங்கன்னா எதுவும் இருக்கா, எல்லாத்தையும் தூக்கிடுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ஒக்கி புயலை கணிக்க வேண்டியது யார்? மாநில அரசா? மாநில அரசுனா அன்னைக்கு இருந்து அதிமுகவா? மாநில அரசுக்கு நான் திருப்பி சொல்றேன், அதிமுகவுக்கும் அந்த பொறுப்பு கிடையாது. ஏன்னா அதிமுக மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், ஒரு மாநிலத்திற்கு அந்த அதிகாரம் இல்லை. பாதுகாப்புத்துறை யாரு கையில? கடலோர காவல்படை யாரு கையில? அன்றைக்கு நான் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது, நான் வந்து அந்த மீனவர்களோட நின்னேன். அவங்க சொன்னாங்க, ஹெலிகாப்டர், போதுமான ஹெலிகாப்டர் அனுப்பி தேடப்படவில்லை, போதுமான கப்பல்கள் அனுப்பி தேடப்படவில்லை. அப்புறம் இவங்க தேடுறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டிக்கல் மைல் தூரத்துல தேடுறாங்க. ஆனால் நாங்க மீன் பிடிச்சது இன்னும் டீப் சி, இன்னும் ஆழமான கடற்பகுதி. இவங்க அதை தாண்டி உள்ளே போல தேடிட்டோம்னு சொல்லி வெளியில வந்து சொல்றாங்க. இதெல்லாம் அந்த மீனவ சகோதரர்கள் வைத்த குற்றச்சாட்டு. மீனவர்களுக்குத்தான் தெரியும் கடலினுடைய அந்த நீரோட்டம் எப்படி இருக்கும், எங்க இருக்கும், எங்க அவங்க கரை ஒதுங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது எந்த பக்கமா இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். எங்களில் ஒருவரை நீங்கள் வந்து இந்த தேடுதல் பணிக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கேட்டார்கள். அதுக்கே இவங்க ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அது அந்த இப்ப இந்த சொன்னார்ல, இப்ப பேசினால ஏய் நான் சொல்றதை நீ கேளு பேசு அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதுலதான் அதையும் சொல்லியிருப்பாரு. உங்கள ஒரு மீனவனை நான் அனுப்புறேன் ஓகே அப்படின்னு. நான் என்ன கேக்குறேன்னா, எல்லா பேரிடர் காலகட்டங்களிலும் இந்த பேரிடரை விட உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய அணுகுமுறையும் ஆணவ போக்கும், குறிப்பாக நிர்மலா அவருடைய அந்த பேச்சும் பெரும் பேரிடரா இருக்குது, பெரும் பேரிடரா. இது ஒக்கி புயல் டயத்துல எப்படி? சரி, இப்ப இந்த தென் மாவட்ட மலைக்கே வாங்க. நாங்க குறித்த நேரத்திலேயே நாங்க வந்து என்ன செஞ்சோம், எச்சரிக்கை கொடுத்து விட்டோம் என்று அமைச்சர் நிர்மலா சொல்லுகிறார். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசனும் அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறார். 12ஆம் தேதியே நீங்க எச்சரிக்கை கொடுத்து விட்டீர்கள், பெருமழை பெய்யும் என்பதை சொல்லிவிட்டீர்கள் நீங்க சொல்றீங்க. அப்படி சொல்லல, நீங்க அப்படி எங்கேயும் சொல்லல, சொல்லிவிட்டீர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 17ஆம் தேதி பெருமழை பெய்யும் என்பது ஒன்றிய அரசுக்கு தெரியும், அப்படிதானே? வானிலை ஆய்வு மையம் சொல்லிவிட்டது. ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் ரயில்வே துறை இருக்கிறது. அப்போ பெருமழை, ரயில்களில் பயணிப்பதே பேராபத்து அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க அவ்வளவு தூரம் எச்சரித்தது உண்மை என்று சொன்னால், அந்த 17ஆம் தேதி தூத்துக்குடியில மழை விடாமல் வெளுத்து வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. அவ்வளவு பெரிய மழை, பெருமழை, பேரிடர். 17ஆம் தேதி, அதே 17ஆம் தேதி காசியில் காசி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி தொடக்க விழா. ஏன், எதற்காக? பிரதமர் கலந்து கொள்கிறார். அந்த 17ஆம் தேதி பெருமழை பெய்யும் அப்படிங்கிறத உள்ளபடியே நீங்க வந்து சரியா சொன்னது உண்மை என்றால், மாநில அரசு வந்து எச்சரிக்கை எடுக்க தவறிட்டாங்கன்னு நிர்மலா அவர்கள் பகிரங்கமாக இப்படி பச்சை பொய்யை சொல்லுகிறாரே, அது உண்மை என்று எடுத்துக்கொண்டால் ரயில்வே துறைக்கு அந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா? கொடுக்கப்பட்டது உண்மை என்றால் ஏன் ரயில்கள் இயக்கப்பட்டன? திருச்செந்தூர் ரயில் திருச்செந்தூர்ல இருந்து கிளம்பி கொஞ்ச தூரம் தான், ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை தாண்ட முடியாம ஏன் நின்றது? அப்ப அன்னைக்கு ரயில் திருச்செந்தூர்ல இருந்து கிளம்பி இருக்கவே கூடாது இல்ல, பெருமழையின் காரணமாக ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கணும் தானே. ஆனால் பெருமழை பெய்து கொண்டிருந்த பொழுதும் திருச்செந்தூரில் இருந்து அந்த ரயில் ஏன் புறப்பட்டது என்றால், நீங்க அங்க கொடி அசைச்சு என்ன செய்வீங்க, தென் மாவட்டத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு காசி தமிழ்ச்சங்கம் அப்படின்னு சொல்லி நீங்க விழாவை ஏற்பாடு பண்ணீங்க. தமிழ்நாடு பெருமழையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தென் மாவட்டங்கள் மழையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி காசிக்கு, இப்ப காசிக்கு போற டைம் ஆயுது எங்களுக்கு, எதுக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துனீங்க நீங்க முதல்ல? அப்போ நீங்க சொல்றது பச்சை பொய். நீங்க அலர்ட் பண்ணல, அப்படிலாம் அலர்ட் பண்ணல நீங்க. அல்லது உள்ளபடியே இவ்வளவு பெரிய பேரிடர் வந்துடும் என்று தெரிந்திருந்தாலும் தெரிஞ்சே நீங்க வந்து தமிழை எக்கேடு கெட்டு போனா என்ன, எங்களுக்கு நிகழ்ச்சி தான் முக்கியம்னு உத்தரப்பிரதேசத்துல நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க. அந்த ரெண்டுல தான் ஏதாவது உண்மையா, ஒண்ணுதான் உண்மையா இருக்கணும். நிர்மலா அவர்கள் பதில் சொல்லணும். ஒன்று, ஆமாங்க எங்களுக்கே இவ்வளவு மழை வரும்னு தெரியாதுங்க அப்படின்னு ஒத்துக்கோங்க. ஏன்னா ரயில்வே துறைக்கு நீங்க யாரை குற்றம் சொல்ல முடியாது, மாநில அரசு குற்றம் சொல்ல முடியாது. அல்லது தெரியுங்க எங்களுக்கு இவ்வளவு மழை வரும்னு தெரியும், கேடு கெட்டு போங்க நீங்க அப்படின்னு நாங்க உத்தரப்பிரதேசத்துல நிகழ்ச்சி நடத்துவோம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க ஒத்துக்கணும். இப்ப தமிழர்களை இன்னமும் ஏமாளிகளாக நினைக்க கூடாது நிர்மலா அவர்கள். இப்ப நிதியை பத்தி பேசுறாங்க. நான் ஒரு சார்ட் வந்து இதுல காட்டுறேன். ஏற்கனவே tamil Kelvi தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், என்னுடைய முகநூல் உள்ளிட்டவற்றில் அந்த சார்ட்டை போட்டிருந்தேன். இதுல என்ன சொல்றாங்க, இந்த இத்தனை வருஷத்துல அவங்க நமக்கு கேட்டதும் அவங்க கொடுத்ததும் இருக்குல்ல. 2015 பெருமழை, 2015 ஜெயலலிதா ஆட்சி காலம், அப்போ ஒரு பெருமழை, ஆனால் ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி. 25,912 கோடி நம்ம வந்து தமிழ்நாடு கேட்டது. அன்றைக்கு மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கேட்ட தொகை 25,912 கோடி. ரைட்? கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? 1,738 கோடி.
அதாவது நம்ம கேட்டதுல 6.7%. 2016 கடும் வறட்சி, அந்த வறட்சிக்கு நம்ம கேட்டது 39,565 கோடி, கிடைச்சது வெறும் 1,746 கோடி. வர்தா புயல் தாக்கியது 22,573 கோடி. அன்றைக்கு அதிமுக கேட்டது 22,000 கோடி கேட்ட வெறும் 266 கோடி கொடுத்தாங்க. வெறும் 1.18 விழுக்காடு, வெறும் 1 விழுக்காடு, ஒரு விழுக்காடு. நீங்க ஒக்கி புயல் நான் இப்ப சொன்ன பாருங்க, ஒக்கி புயல் 2017 பேரிடர், 9,302 கோடி கேட்டோம். தமிழ்நாடு கேட்டது வெறும் 133 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. 133 கோடி ரூபாயை வச்சுட்டு எப்படி சீரமைக்க முடியும்? அந்த மீனவர்களுக்கு, மீனவர்களுடைய சேதமடைந்த படகுகளையும் இதையும் சரி செய்யறதுக்கு எத்தனை கோடி செலவு ஆகும்? வெறும் 1.43 விழுக்காடு. அப்புறம் கஜா புயல் 2018, இதெல்லாம் 2018 2020 வரைக்கும் என்னதுதான் அதிமுக ஆட்சி. கஜா புயல்லையும் அதே தான், நிவர் புயல்லையும் அதே தான், எல்லாம் ஒரு விழுக்காடு தான். மொத்தமா இது வரைக்கும் 2020 எல்லாம் சேர்த்து 1,16,000 கோடி நம்ம கேட்டிருக்கோம். வெறும் 5,000 சொச்சம் கோடி, 5,094 கோடி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. 4.39 விழுக்காடு தான் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இது வந்து என்னன்னு புரிஞ்சுக்கிறது. சரி, இவ்வளவு குறைவா நிதி கொடுக்கறது ஒரு பக்கம், இதை தாண்டி அவங்க பேசுற பேச்சு இருக்குல்ல. இப்போ ஒக்கி புயல்ல பாதிக்கப்பட்டவன்ட்ட போய் அப்படிதான் பேசினாங்க. ஏய் நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு பேசினாங்க. நீங்க கொரோனா பேரிடருங்க, மனுஷன் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கான், ஃபுல்லா லாக்டவுன், எல்லாம் நடந்தே பாதசாரிகளாக வட இந்தியர்கள் தென் மாவட்டங்கள், தென் இந்தியாவிலிருந்து வட இந்தியாவிற்கு அவருடைய தாய் நிலத்திற்கு அவர்கள் நடந்தே பெட்டி படுக்க குழந்தைங்களெல்லாம் கூட்டுக்கிட்டு அந்த பேக் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த தொழிலாளர் தோழர்கள் நடந்தே போனார்கள். இதை பற்றி கேள்வி எழுப்பப்படுகிறது. ஏங்க இப்படி நடந்தே போறாங்களே அவங்க அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புகிறார். அவ்வளவு அக்கறை இருந்தா அவங்க கூட போய் பெட்டியை தூக்கி நீ நட அப்படின்னாங்க. யாரு? இந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில். அவ்வளவு அக்கறையா இருந்தா அவர்களோடு பெட்டியை தூக்கி கொண்டு நீங்களும் நடங்கள். வெங்காயம் விலை ஏறி போச்சு, எனக்கு அதை பத்தி தெரியாது, நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுற ஃபேமிலியில இருந்து வரவில்லை, நிர்மலா அவர்கள் பதில். ஏங்க ஜிஎஸ்டி கடுமையா போட்டீங்க, ஹோட்டல்ல உணவு ஹோட்டல் போய் சாப்பிடவே முடியலங்க, ஜிஎஸ்டி கண்ணாமண்ணான்னு இருக்குங்க, உங்களை யாருங்க ஹோட்டல்ல சாப்பிட சொன்னது? இது பதிலா? இது அவங்க கேட்ட பதில், அவங்க சொன்ன பதில். சிலிண்டர் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்க. எல்லாம் இவங்க பாஜக காரங்க சொல்ற பதிலாம் கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த பதில் இருக்குல்ல, எது நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில் இருக்குல்ல, எல்லாம் இப்படித்தான் இருக்கு. அப்ப இப்படி கேட்டா நீங்க இப்படி சொல்லுவீங்களா? என்ன ஒரு அப்போ இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம். எனக்கு அதை பத்தி தெரியாது, எனக்கு தெரியாது, நீங்க பேசுங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
யார் இப்ப இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு செய்தி வருது, உண்மையான செக் பண்ணணும். ஏன்னா நான் அது அந்த பத்திரிகையை கையிலேயே தொடர்றது இல்லை. அது நமக்கு என்ன சொல்றது, அது நீ யோசிச்சு பாருங்க, அதை கையில வச்சு படிச்சுட்டு இருக்கும்போது யாராவது பார்த்தாலும் நம்ம மேல நம்மளை என்ன நினைப்பான், ஆனா இவர் இந்த பத்திரிகையெல்லாம் படிக்கிறாருன்னு இல்லையா? அதனால நமக்கும் ஒரு கண்ணியம் இருக்குது. நம்ம அதனால அந்த அதை தொடர்றதே இல்லைன்னு வைங்களேன். அதனால நமக்கு தெரியல அதுல வந்தது உண்மையானு. இப்ப அதுல வந்ததை வந்து நண்பர்கள் எடுத்து சமூக வலைதளங்களை போடுறாங்க. அந்த பூ பத்திரிகை ஒண்ணு உண்டை, அந்த பேரையும் நம்ம கிரமத்தை சொல்லிட்டு அதுல பாருங்க, நிர்மலா அவர்கள் வந்து கையில பணத்தோட நிக்கிற மாதிரியும், நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போன்றதொரு ஒரு கார்ட்டூன் போட்டுட்டு அவங்க வந்து கீழே நிதி கேட்டு ரெண்டு கையை வச்சு நிக்கிற மாதிரியும். ஏண்டா டேய், தமிழன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சு இல்ல? யார் யாருக்கிட்டடா பிச்சை எடுக்கிறது? டேய், ஒன்றிய அரசுக்கு தாண்டா தமிழ்நாடு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்குது, எங்க கிட்டே தான் நீங்க வாங்குறீங்கிற மாநில அரசிடமிருந்து மாநிலத்திலிருந்து போகக்கூடிய நிதி எவ்வளவு, அதை வெக்கமே இல்லாம அதுக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லை எவனுக்கும். அதுக்கு எவனா பதில் சொல்லுங்கடான்னா ஒருத்தனும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன அப்போ மத்த நேரத்துல எல்லாம் பாதிக்கப்படுகின்ற பொழுது மத்த நேரம் எல்லாம் வந்தா எல்லாரும் வாருங்கள் வாருங்கள், நாம் எல்லாரும் இந்தியர்களாக ஒன்று திரண்டு அப்படிங்கிறீங்க. டேய், இந்தியர்களாக வந்து உதவி பண்ணுங்கடா, நம்ம எல்லாம் இந்தியர்கள்டா பாடுறா, நம்ம இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குதுன்னு கேட்டா அப்போ வந்து கார்ட்டூன் போட்டு சிரிக்கிறது, நக்கல் அடிக்கிறது, உங்களுக்கு எதுக்கு காசு கொடுக்கணும்னு கேக்குறது. ஏன் இதெல்லாம் வந்து மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஒக்கி புயலின் பொழுதும் இந்த அம்மையார் இப்படித்தான் பேசினார் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த காணொலி. இன்றைக்கு தந்தை பெரியாரினுடைய நினைவு தினம். இதுல நம்ம இதை பேசிட்டு இருக்கிறோம். ஏன் இதுல நம்ம இதை பேசிட்டு இருக்கிறோம் நான் சொல்றேன்னா, அவர் காலங்காலமாக வேர் ஆணி வேர், இந்த பிரச்சனையுடைய ஆணி வேர் என்னங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சு சொன்னார். அந்த பார்ப்பனியம் அப்படிங்கிற சிந்தனை சித்தாந்தம் அதுதான் இங்க வந்து மனிதனை வந்து அவ்வளவு கேவலமா பார்க்க சொல்லுது, சக மனிதனை அடிமைப்படுத்த சொல்லுகிறது என்று சொன்னார். இன்றைக்கு அவருடைய நினைவு தினத்தன்று நாம் இந்த செய்தியை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒன்றிய அரசு அதிகாரத்தை குவித்து வைத்துக் கொண்டு மாநிலத்தை எவ்வாறெல்லாம் வஞ்சிக்கிறது, அமைச்சர் நிர்மலா அவர்கள் என்னவெல்லாம் பேசினார் அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கிறோம். அப்புறம் 2023 அவர் இறந்து 50 வருஷம் ஆனாலும் இன்னமும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதுன்னா அவர் வாழ்ந்த காலகட்டத்துல எவ்வளவு இருந்திருக்கும். ஆனால் கோடரி காம்பை போல ஒரு சிலர் இன்றைக்கு ஒரு சில கூட்டம் அவருக்கு எதிராகவே இன்றைக்கு தமிழ் சமூகத்திலிருந்து புறப்பட்டு அவரால் வளர்ந்து அவரினுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய கருத்துக்களை ஆதரித்து வளர்ந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு அவருக்கு எதிராகவே நிற்கிறது.
நன்றி கெட்ட கூட்டம், அதற்கும் சேர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த நன்றி கெட்ட கூட்டத்துக்கும் சேர்த்தா நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம் என்பதையும் சொல்லி, அமைச்சர் நிர்மலா அவர்கள் தன்னுடைய ஆணவ போக்கை, ஆணவ பேச்சை கைவிட வேண்டும். தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் பிச்சைக்காரர்கள் அல்ல. அவர்கள் கேட்ட தொகையை விடுவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை விடுவிக்க வேண்டும். இதுல என்ன பாருங்க, போன வாட்டி ஒரு குழு வந்துச்சு, மத்திய குழு சென்னைக்கு. அந்த மத்திய குழுவினுடைய இன்றைக்கு ஒரு வார ஏடு எழுதியிருக்கிறது, புலனாய்வு வார இதழில் அது வந்திருக்கிறது. என்ன சொல்றாங்க, அந்த மத்திய குழு வந்து இங்க ஆய்வு செஞ்சுட்டு நல்லா இருக்கு, தமிழ்நாடு அரசினுடைய பணிகள் திறம்பட இருக்கிறதுன்னு சொன்னாங்க இல்லையா? சொன்ன காரணத்திற்காகவே அந்த குழுவில் இடம்பெற்றிருந்த அந்த குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவரை இப்போ தென் மாவட்டத்துக்கு இப்போ பாதிப்புக்கு அனுப்புனாங்களே ஒரு குழு, அதுக்கு அவரை போகக்கூடாதுட்டாங்களாம். ஏன்னா போயிட்டு வந்து ஏதாவது நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுங்க, போயிட்டு வந்து ஏதாவது குறை சொல்லுவேன்னு பார்த்தா எப்படி நல்லா இருக்குல்ல, போயிட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொன்ன உன்னை மாத்தி விட்டுருவேன். இதுதான் பாஜக இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கு. நீங்க அந்த பக்கம் இவங்க வந்து சிஏஜி ஒரு குற்றச்சாட்டை சொல்லுது, 7.5 லட்சம் கோடி ஊழல்னா சிஏஜி அதிகாரிகள் எல்லாம் மாற்றிடுவோம். மழை வெள்ள பணிகள் நன்றாகத்தான் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த அதிகாரியை நாங்கள் என்ன செஞ்சிருவோம், மாத்திடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு பாஜக. ஆனா கேட்டா நாங்க தான் வலிமையானவர்கள். இந்த குஜராத் பக்கத்துல கடல்ல அரபிக்கடல்ல இன்றைக்கு இந்தியாவிற்கு எண்ணெய் ஏற்றி வந்த கப்பலின் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்தியா இன்றைக்கு ஒரு மிக பாதுகாப்பற்ற சூழலில், மோடியினுடைய ஆட்சியில் இந்தியா பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறது. உள்நாட்டிற்குள் புகுந்து நம்முடைய ராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். நாடாளுமன்றத்திற்குள் புகுந்தே தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஒரு வெளிநாட்டில் இந்தியாவை சேர்ந்த அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. கடலில், குஜராத்துக்கு அருகில் கடலில் நம் நாட்டிற்கு எண்ணெய் ஏற்றி வந்த கப்பல்களின் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்படுகிறது. நல்வாய்ப்பாக அவர்கள் உயிர் தப்பியிருக்கிறார்கள். அப்போ இந்தியா உள்ளும் புறமுமாக இன்றைக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. இந்திய எல்லையில் சீனா அத்துமீறி அவனுடைய கிராமத்தை எல்லாம் போட்டிருக்கான். ஆனா இது எல்லாவற்றையும் மறைத்து மடைமாற்றி மதம் என்னும் போதையை மக்களுக்கு ஊட்டி, விலைவாசி உயர்வை மறைத்து, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் வீழ்ச்சியை மறைத்து, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருப்பதை மறைத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்தை பெரியாரின் இந்த நினைவு நாளில் நாம் இனம் கண்டு கொள்வோம். பெரியாரின் வழி நின்று இந்த கூட்டத்தை விரட்டி அடிப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.